ரோஜா செடியோட அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது நான் ஃபஸ்ட்டாக வாங்கின ரெட் கலர் ரோஸ். இது வந்து நான் சும்மா பூ பூத்து முடித்த பிறகு லைட்டாக எப்போயுமே கட் பண்ணுற மாதிரி தான் கட் பண்ணேன். பட் ஆனால் அதோட க்ரோத் ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சு. அதனால் என்ன பண்ணேன், ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் இந்த இடம் எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா நான் கட்டிங்கை போட்டு விட்டேன். ஸோ எல்லா இடமே நல்லா கட்டிங் போட்டதும் இப்போ பாருங்கள், எல்லா பக்கமுமே நமக்கு வந்து துளிர் விட்டு இப்போ மொட்டு கூட வச்சிருச்சு. கட்டிங் எப்படி போட்டோன்னா அப்படியே ஒரு குச்சி நிற்கிற மாதிரி தான் இருந்துச்சு, எங்கேயுமே எதுவுமே இல்லை. இதை நீட்டாக ஒரு குச்சி, சைடில் ஒரு ரெண்டு குச்சி நீட்டிட்டு நின்றுது, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ நல்லா சூப்பராக நமக்கு துளிர் விட்டுருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பன்னீர் ரோஸ். இது வாங்கினப்ப நமக்கு ஒரு மொட்டோடு இருந்துச்சு, அது பூத்துருச்சு. அதுக்கப்புறம் இதில் எந்த ஒரு முன்னேற்றமும் தெரியல, பார்க்கும் இதில் முன்னேற்றம் இருக்கான்னு. நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு ரோஜா வித்தன்னை நமக்கு ஃப்ரீயாக கொடுத்த செடி தான் இது. ஆனால் ஃப்ரீயாக கொடுத்தது ரொம்ப ரொம்ப பாருங்களேன், அழகாக துளிர் விட்டுருக்கு. இது மாதிரி தான் கொடுத்தாங்க, வெறும் குச்சி மட்டும்தான் நின்றுட்டு இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ எல்லா இடத்துலையும் துளிர் விட்டு நமக்கு மொட்டும் இதில் அழகாக வச்சிருச்சு. இந்த செடி வந்து சாண்டில் கலர்னு சொன்னாங்க, இது பூத்தாதான் தெரியும் எப்படி இருக்குன்னு. இது வந்து எல்லோ கலர் செடி. இதுலேயும் வந்து மேலே வந்து ஒரு பூ பூத்தாச்சு. பூத்துட்டு இதுலேயும் வந்து நல்லா துளிர்கள் கீழே, அதுக்கப்புறம் உள்ளே வந்து சைட்லெல்லாம் வந்து நமக்கு வந்து நல்லா துளிர் விட்டுருக்கு. இதுலேயும் வந்து இனிமேல் ஒரு மொட்டு வைக்க போகுது. இதுலேயும் நல்லா எல்லோ கலர்லேயும் நல்லா வந்து அப்டேஷன் இருக்குது பாருங்கள், இங்கெல்லாம் உள்ள துளிர் விட்டுருக்கு. இந்த செடி வந்து ஆரஞ்சு கலர், இதில் வந்து மொட்டு வச்சிருக்கு, இதுலேயும் துளிர் விட்டுருக்கு. இதில் கூட இன்றைக்கி தான் பாட் மாற்றி வச்சேன். ஸோ நடுவில் பாட் வந்து சின்ன பாட்டாக வாங்கினதுனால பாட் மாற்றாமல் இருந்துச்சு, இன்றைக்கி தான் பாட் மாற்றணும். இதுவும் அப்படி தான். இது வந்து லைட் பிங்க்கு. ஆனால் என்னன்னே தெரில, இதில் மட்டும் எந்த ஒரு முன்னேற்றமும் தெரியல. ஏதோ லைட்டாக துளிர் விடுற மாதிரி இப்போ தான் தோணுது, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் எப்பயுமே வந்து நமக்கு அந்த மேலே ரெண்டு கிளை வருதுல்ல, அந்த ரெண்டு கிளை வரும்போது அது வரையும் வந்து நம்ம மண்ணை நிரப்பணும். இங்கே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மண் கொட்டணும். ஏன்னா இன்றைக்கி தான் பாட் மாற்றினதுனால இன்னும் கொட்டலை, கொட்டணும். நமக்கு அந்த கிளைக்கு மேலே மண் போகக்கூடாது, அந்த கிளைக்கு கீழே கொஞ்சம் இருக்கணும் மண். நாம் இப்போ 6 ரோஜா செடி வச்சுருக்கோம். புதுசாக பாட் வாங்கி மண்ணெலாம் ஃபில் பண்ணி செடி வச்சாச்சு. இனிமேல் க்ரோத் நல்லாவே இருக்கும். இதோட ஃபுல் வீடியோ உங்களுக்கு வேணுன்னா என்னோடய சேனலில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணுன்னா செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.